நாளைக்கு நம்முடைய எஸ்ஐஆர் அதனுடைய முதல் கட்டம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வர இருக்குது டிசம்பர் பதினொன்றாம் தேதி அது சம்பந்தமாக தேசிய தலைவர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து நம்முடைய தலைவர்கள்லாம் வர்றாங்க அதுதான் நாளைக்கு டெல்லி போகக்கூடிய நோக்கங்கன்னா அதன் பிறகு காசி தமிழ் சங்கம் நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அங்கே இருக்கிறாங்க அங்கேயும் போகணும் அதெல்லாம் பார்த்துட்டு வராங்கன்னா மற்றபடி அரசியலுக்கு இதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைங்கன்னா நேற்று இந்த பகுதியினுடைய ஓபிஎஸ் பி ஐயாவுனுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் குடும்ப விழா முதல்ல இருந்து நெருங்கிய நண்பர் குடும்ப விழாவுக்கு சென்றிருந்தே நாங்கள் ஓபிஎஸ் ஐயாவையும் சந்திச்சேன் அதாங்கன்னா மற்றபடி அரசியல் இருந்து தலைவர்கள் இருக்கிறாங்க எங்களுடைய மாநில தலைவர் இருக்கிறாங்க டெல்லியில தலைவர்கள் அது நோக்கம் இல்லைங்கன்னா எப்பொழுதுமே அவர்களோட நட்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அது வந்து உள்ள இருக்காங்க உள்ள இல்ல அப்படிங்கறது ரெண்டாவது அது டிடி வரனாக இருக்கட்டும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும் அந்த நட்பை எப்பவுமே தொடரணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா பரஸ்பரம் இருக்கணும் அன்பு இருக்கணும் மற்றபடி இதில் அரசியல் பேசணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது முதல்வர் அதே நேரத்தில் அண்ணா நான் எந்த தலைவர்களை பற்றியும் நான் தவறாக பேசுவேன் கிடையாது செங்கோட்டையனை பொறுத்தவரை ரொம்ப மூத்த ஒரு தலைவர் நிறைய அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடியவர் தள அரசியல் நிறைய பார்த்தவர் நிறைய முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு சட்டமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க அதனால் யாரையும் நாம் வந்து எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அதே நேரத்தில் இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் தவறாக அவங்கள பற்றி பேச போகிறதில்ல அவருடைய கட்சி இன்றைக்கி செங்கோட்டையனை பொறுத்தவரை அண்ணன் அவர்கள் அவங்க கட்சியை பற்றி பெருமையாக தான் பேசுவார் அது அவருடைய கருத்தாக பாருங்கள் எங்களுடைய கருத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் உறுதியாக இருக்கும் காரணம் கலச்சூழல் ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனைகள் எல்லாம் அதனால் எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணட்டும் ஆனால் வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்காங்க எஸ்ஆர்ல வந்து கோவை மாவட்டத்தில் மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் ஓட்டர்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க அதே போல தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கு மேலே வரும் ஒரு கோடிக்கு வரும் ஒரு எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி நான் எதிர்பார்க்கறதுங்கண்ணா என்னோட எங்களுடைய அனாலிசிஸ் பாரதிய ஜனதா கட்சினுடைய எங்களுடைய பிஎல்ஏ டூ அவங்க எல்லாம் பூத் அளவில் இன்னைக்கு வந்து மிக கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய அனாலிசிஸ் வந்து எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரை வரும் என்பது எங்களுடைய அனாலிசிஸ் காரணம் இறந்து போனவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் டபுள் என்ட்ரி இருக்கிறவங்க இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த நம்பர் வரணும் ஆனால் இன்றைக்கி நமக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதி நமக்கு தெரியுங்கன்னா முதல் கட்டத்தில் எவ்வளோ ஃபார்ம் சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதன் பிறகு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் அது ஒரு அஞ்சு நாளில் கொடுத்துருவாங்க ஸோ டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ளேயே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அதன் பிறகு இந்த இரண்டாவது ஃபேஸ் ரொம்ப முக்கியம் யாராவது தவறாக நீக்கி இருந்தால் அவங்க பேரை சேர்க்கணும் ஒரு பேரை நீக்காமல் இருந்தால் அவங்க பேரை நீக்கணும் அதனால் நாளைக்கு அது சம்பந்தமான மீட்டிங் தான் டெல்லியில் நடக்குதுங்கன்னா அதனால் நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை வாக்காளர் பட்டியல் அது கிளீனப் ஆகும் ஒரு இன்டெகிரிட்டி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அதனால் குறிப்பா சென்னையில் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கின்றோம் சென்னையில் நிறைய தொகுதியில இருபதாயிரம் இருபத்தி அஞ்சாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் வாக்காளர்கள் வந்து சென்னையில் டபுள் என்ட்ரி டபுள் ஓட்டு ஷிப்டடு மைக்ரண்ட் அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க அது நிச்சயமாக தமிழகத்தினுடைய தேர்தல் களத்தை மாற்றும் என்று நம்புகின்றோம் காரணம் கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்கு நீங்க பாத்தீங்கன்னாங்கன்னா ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்குல ஒரு கோடி என்பது கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னிரெண்டு பதிமூணு சதவீதம் ஆனால் பீகாரே ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் தான் ஸோ பீகாரே ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் தான் மொத்தமாக நீக்கினாங்க நாற்பத்தி லட்சம் சில்ற ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை பத்து சதவீதத்தை தாண்டும் பொழுது இந்த அளவுக்கு இந்த வாக்காள பட்டியலை வைத்து தான் தேர்தலே நடந்திருக்கு கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்ரி தேர்தல் அப்போ கூட நம்ம சொன்னோம் அதெல்லாம் இந்த முறை சரிபடுத்த வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்பெறாமே இருக்கு வேகம் இல்லைன்னு சொல்லலாமா ஆனால் டைம் இருக்கு நேரம் இருக்கு இன்னைக்கு நம்ம டிசம்பர்ல இருக்கும் என்ன எலெக்ஷன் ஃபீவர் தேர்தல் சூடு அப்படின்னு எதுவுமே இல்லைங்கன்னா பொறுத்துருங்க மிக வலிமையாக கூட்டணி வரும் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் கிட்ட வந்துட்டோம் ஆனா காங்கிரஸ் அவர்கள் என்ன பேசுறாங்க எங்க போறாங்க எனக்கு தெரியாதுங்க காங்கிரஸை பொறுத்தவரை யாரோ இவர் விஜய்கிட்ட பேசுறாங்க இவங்க எல்லாம் போய் ஸ்டாலின் ஐயாவை பாக்குறாங்கன்னு இருக்கு அதை பத்தி நாங்க பெருசா கவலையும் பண்ணல காங்கிரஸை பொறுத்தவரை இன்னைக்கு இந்திய அளவில் எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு மக்களே ஒதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க பீகாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு சீட் ஜெயிச்சிருக்கிறாங்க ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பத்தி மூன்று இடத்துல நின்னாங்க இரண்டாயிரத்தி பதினாறில் அறுபது சீட்டில் நின்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தஞ்சு சீட்டுக்கு வந்துட்டாங்க இந்த காங்கிரஸை பொறுத்தவரை அவங்க நிலம அப்படி தான் இருக்குது அதனால் இன்னைக்கு டேக்கெட்டார் லீவிட்டில் தான் டிஎம்கே கே இருக்குதுங்கிறது என்னோடய ஃபீலிங் நான் வெளியிருந்து பார்க்குறதுல இப்போ காங்கிரஸ் எங்களுக்கு முப்பது கொடுங்க முப்பத்தஞ்சு கொடுங்க முப்பத்தஞ்சு சீட் கொடுக்குறவங்க காங்கிரஸ் வளர்ந்துருக்காங்க இந்தியா முழுவதுமே காங்கிரசினுடைய தோல்வி முகம் தான் பார்க்குறோம் பீகாரே ஒரு கிளாசிக்கான எடுத்துக்காட்டு அறுபது இடத்துல ஆறு இடம் ஜெயிச்சிருக்காங்க ஸோ தமிழகத்தில் அறுபது சீட்டில் ஆரம்பித்த காங்கிரஸ் இன்றைக்கி இருபத்தஞ்சி சீட்டில் இருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் இதோ ஒரு எலெக்ஷன் பார்கேனிங்காக பேசுவதைத்தான் நான் பார்க்கின்றோனே தவிர அவங்க ஜெனியூனாக வேற பக்கம் போகிறாங்க அப்படின்னு என்னுடைய கருத்துங்கண்ணா நான் அவங்களை போகிற சாமானிய மனிதனான கருத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் வர வேண்டியவர்கள் வர இருப்பவர்கள் வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இன்னும் இரண்டு மாதம் அரசியல் களம் இருக்குது மிக பக்குவமாக நகர்த்தி கொண்டு போகணுங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை இன்னைக்கு பார்லிமென்ட்ல நம்முடைய இந்தி கூட்டணி எம்பிக்கள் குறிப்பாக தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் இம்பீச்மெண்ட் மோஷன் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக கொண்டு வருவதற்காக கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க இதை கேவலம் நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்தவரை அவர் இந்த இறையாண்மைக்கு எதிராக ஜெஜ்மெண்ட் கொடுக்கல கரப்ஷன் லஞ்சம் அந்த கேஸ்ல எங்கேயுமே இல்லை இதற்கு இதுவரை இந்தியாவில் இம்பீச்மெண்ட் ஜட்ஜஸ் பாருங்க இவர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு அந்த தீர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிடிக்கவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவோம் என்று டெல்லியில் திமுக எம்பிக்கள் இந்தி கூட்டணி எம்பிக்களை பார்த்து கையெழுத்து வேட்டை ஆரம்பிச்சோம் நிச்சயமா தோக்கத்தான் போகுது அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த கையெழுத்து இல்லை அந்த கோரம் கிடைக்க போறதில்லை ஆனால் எதற்கு தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் நீங்கள் மக்கள் பார்க்கணும் அதாவது ஆட்சிக்கு ஒரு தீர்ப்பு பிடிக்கல என்பதற்காக இந்த இறையாண்மைக்கு எதிராக கருத்து சொல்ல லஞ்ச லாவண்ய கேஸ்ல எதுவுமே இல்ல நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிபதி அவரை நாங்க நீக்குவோம் மற்ற நீதிபதியை பயமுறுத்துறாங்க இது டிஎம்கே என்ன பண்ணது மற்ற நீதிபதியை பயமுறுத்துறாங்க அதாவது அவங்களுடைய கேஸ் நிறைய இடத்துல இருக்கு எனக்கு டிஎம் கேவனுடைய மினிஸ்டர்ஸ் மூத்த தலைவர்களுடைய கரப்ஷன் கேசஸ் பல இடத்துல இருக்கு அவங்கள மிரட்டல் பண்றாங்களா அதை வச்சு தமிழகத்தில் ஜிஆர் சுவாமிநாதன் என்கிற பெயரை வைத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நீதிபதிகளை திராவிட முன்னேற்றக் கழகம் மிரட்டி பார்க்கின்றார்களா என்கின்ற கேள்விதான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் அதனால இதை பத்திரிக்கை நண்பர்களும் தட்டி கேட்கணும் இம்பீச்மெண்ட் பண்ணுறளவுக்கு என்ன அதுதான் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிருக்கீங்களே சுப்ரீம் கோர்ட் அப்பீல ஜிஆர் சுவாமிநாதன் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொன்னாங்களா சொல்லலையே அப்புறம் இதுக்கு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு போறீங்க இதுலேயே தெரியுது இந்தி கூட்டணி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மனது எப்படி இருக்கு அப்படிங்கிற கருத்து அப்போ அந்த ஃபஸ்ட் டைம் வந்து விஜய் டிவி கேட்குறாங்க பொதுவெளியில் ஒரு நிகழ்ச்சி நடந்து அந்த டைமில் ஒரு சட்டமாக நடந்திருந்த நீங்கள் ஓரளவு பாதுகாப்பு குறைபாடுகள்னால தான் நடந்தது அவரு ஆதாரமான ஒரு மேற்பாட்டில் ஃபஸ்ட் டைம் வெளில வரப்போகிறாங்க இந்த டைம் என்ன சொன்னாங்க ஆனால் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் எங்களுடைய நயினார் நாகேந்திரனோட யாத்திரையாக இருந்தாலும் சரி எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாத்திரையாக இருந்தாலும் சரி திரு விஜய் அவர்களுடைய ஏ டிசம்பர் பதினாறாம் தேதி வர்றாங்கலாம் சொல்றீங்க எங்கே வந்தாலும் கூட முழு முழுமையாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னொரு முறை தப்பா நடந்ததுன்னா தமிழக மக்கள் அரசியல் மீதே நம்பிக்கை இழந்து விடுவார்கள் அந்த காவல்துறை கண்ணியமாக கருத்து அவர்கிட்ட என்னை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் பயணம் செய்கின்றோம் அதற்காக உழைக்கின்றோம் இன்னும் இரண்டு மாத காலம் இருக்கு தேர்தல் ப்ரெடிக்ட் பண்ணலாம் மக்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வார்கள் காரணம் பல காரணம் பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வலிமையான ஒரு கூட்டணி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க அதனால் இதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் பார்ப்பங்கண்ணா நன்றிங்கண்ணா இதுக்குன்னா எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் அண்ணா இல்லைங்கண்ணா இது வந்து எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் அவர்கள் கூட்டியிருக்கக்கூடிய கூட்டம் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஆட்சியில் இருக்கிறாங்க எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்க எல்லா கட்சியும் சமமா நடத்துறாங்க அதனால் முதலமைச்சர் இதில் வந்து ஏற்றம் இறக்கம் பார்க்காம அரசியல் பண்ணாம எஸ்ஐஆரை சக்சஸ் பண்ணி காட்ட வேண்டிய பொறுப்பு முதலமைச்சரவருக்கும் இருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்